ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா? என்ன அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு விதமான ஒரு கண்டென்ட்டோடு தான் நம்ம வந்திருக்கிறோம் உள்ள. என்ன கண்டென்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, Malaysia விலேயே வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹாலித் பிரியாணி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஹாலித் பிரியாணியோடைய ஓப்பனுக்கு வந்து தமிழகத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸாக, அதான் வெற லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரானரி பிட்டை போடக்கூடிய நம்ம Irfan தான் வந்து தம்பி வந்திருக்கிறாப்புல. அதெல்லாம் ஓடிச்சு, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி முடிஞ்சு. ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, Malaysia வில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து Malaysia வில் வந்து மஸ்ஜித் இந்தியா ஏ அப்படிங்கிற ஏரியாவில் வந்து நம்ம நண்பரை பார்க்குறதுக்காக, அதாவது நான் ஒரு வேறு வேலையாக வந்தேன். அந்த வேலை வந்து நமக்கு முடியலை. அதோட அந்த வேலைக்கும் என்னுடைய நண்பருக்கும் ஒரு சம்மந்தம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, பைக்கு வந்து நம்ம ஒரு ஆள்கிட்ட வந்து கொடுக்குறதா இருந்துச்சு. அப்போ அந்த பைக் வந்து கூட்டாளியுடைய பேரில் இருந்துச்சு. அதை வந்து நம்ம அவருக்கு பைக் பேரில் இருக்குது மாற்றி விட்டுட்டு நம்ம வேலையை முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு வந்தால் வந்த வேலை ஒழுங்காக நடக்கலை. அப்போ நான் என்ன பண்ணேன், மஸ்ஜித் இந்தியாவுக்கு வந்துருங்க, நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவோம், ஏன்னா சனிக்கிழமை வந்து முடியாது, அடுத்து திங்கக்கிழமை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்துட்டேன். அப்போ அவரும் வந்து நான் மஸ்ஜித் இந்தியாவில் வந்து ஏபிசி அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்குங்க, நாங்கள் அங்கே தான் வந்து நிற்கிறோம். ஏன்னா அங்கே வந்து மஸ்ஜித் இந்தியாவில் வந்துட்டு ஏபிசிங்கிற ரெஸ்டாரண்ட் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குங்க, அங்கே மக்கள் வந்து கூடக்கூடிய இடம், அங்கே வாங்க நம்ம வந்து பேசுவோம்னு சொல்லிட்டு நான் சொன்னாப்புல. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஏபிசி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டேன். வந்தால் நான் அவர்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஏபிசி ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது, கேமராவோட நிற்கிறாங்க. ஏபிசி ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஒர்க்கர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. யார் நான் எட்டி பார்த்தா நம்ம யார், இவன் Irfan, தம்பி Irfan தான் நிற்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், சரி Irfan நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம், ஒரு சும்மா கை ஹாய்ன்னு சொல்லி ஹை கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, சரி ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிடுவோம் இர்ஃபானை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து வந்து Irfan டீமில் உள்ள ஒரு பையன் வந்தான். அந்த தம்பி வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, வீடியோலாம் எடுக்காதீங்க, இங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னா. எனக்கு வந்து அப்போ வந்து ஒன்றுமே ஓடலை. ஒன்றும் ஓடலைன்னா நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சரி ஓகே பார்த்துக்குருவோம், நமக்கு அந்த வேறு மென்டாலிட்டியில் இருந்தேன். ஃப்ரெண்டு வேறு என்ன வரக்கானோம், நம்ம பைக்கு வந்து கொடுக்கணும்னு நினச்சது, இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாக இருந்ததுனால நான் அந்த மென்டாலிட்டி வந்தோன்னா அவர் ஃப்ரெண்டு வந்துட்டார். ஃப்ரெண்டு வந்து உட்காந்துருந்தார். உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க, சம்பவத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தவர். அதோட எந்திரிச்சு போகும்போது கேட்குறாரு, ஏங்க அவன் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான், நீங்கள் வாயை மூடிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்களங்க, என்னங்க விஜய் அவனுங்களே தட்டி விட்டு பேச வேண்டியதானே அப்படின்றாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லை பாய், எனக்கு வந்து நீங்கள் உங்களை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க எனக்கு தெரியலை, ஆனால் நான் அந்த மென்டாலிட்டியில் இருந்துக்கிட்டு இருந்தேன். அவன் கேட்டதெல்லாம் எனக்கு விளங்குச்சு. எனக்கு அப்பயே வந்து சுள்ளுன்ட்டு இருந்துச்சு, நம்ம வந்து மண்டைக்கு ஏறிடுச்சு நமக்கு இது, அதை அப்பயே நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தன்னைத்தானே வந்து செலிபிரிட்டியாக வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க நினச்சிக்கிட்டு இவங்க என்ன, இப்போ இந்த பையன் வந்து சொன்னான்ல வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு, இவனாக வந்து சொல்லியிருப்பான்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அவன் வந்து என்ன பண்ணியிருப்பான்னா, Irfan சொல்லி தான் வந்து என்ன பண்ணியிருப்பான், வந்திருப்பான். Irfan தான் வந்து சொல்லி வச்சுருப்பாங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு, எடுக்க விடாதீங்க யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு.
வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் வந்து பப்ளிக்கில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அப்படியே பொத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது ஒவ்வொருத்தனை. என்ன நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து நீ வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கிற அப்படிங்கிறதுனால எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா வருவாங்க, வீடியோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. ஆல்ரெடி நீ ஃபோட்டோக்கெலாம் வந்து போஸ்ட் கொடுக்குற, என்ன அதெல்லாம் நம்ம வந்து இல்லைன்னு சொல்லலை. வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு வந்துட்டு உனக்கு என்ன, உனக்கு எவன் எந்த ரூல்ஸ் ரைட்ஸ் கொடுத்தது, எவன் கொடுத்தது? உனக்கும் சரி உன் டீமுக்கும் சரி. என்ன ஒருத்தன் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வர்றீங்க, யூடியூப்பில் பார்க்குறவனா நேரில் பார்க்குறாங்க. இதே ஒரு நடிகர்களாக இருந்தாலும் நடிகர்கள் கூட இப்படி சொல்ல மாட்டாங்க. என்ன சாங் ஹை கொடுப்பாங்க, அவங்க மாதிரி கண்டுக்கிறாம போயிடுவாங்க. நீ என்னமோ பெரிய இவன் மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு 4 பேர் வந்து ஃபோட்டோ எடுத்தோன்னா வீடியோ எடுக்கக்கூடாது, நல்லா வாயில் வருது அது எடுக்கக்கூடாதுன்னுக்கிட்டு வந்து எனக்கு என்னன்னு வந்துட்டு பேசிக்கிட்டு இல்லைடா. என்ன தாண்டா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உன் மனசில்? அவ்வளோ பெரிய அப்பா டக்கராடா நீங்கள்லாம்? சரி, யூடியூப்காரங்களா இருக்கிறாங்களே, நம்மளும் யூடியூப் பண்ணுறோம். என்ன உன்னைய வச்சுலாம் வந்து இங்கே எவனும் ஃபேமஸ் ஆகலாம் மாட்டாங்க, சரியா? உன்னைய வச்சு ஃபேமஸ் ஆகணுங்கிற ஐடியாவெலாம் எவனுக்கும் கிடையாது, அது எனக்கும் கிடையாது, எவனுக்கும் கிடையாது. ஆஃப்டர் ஆல் நீ ஒரு யூடியூபரு, நான் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. சரி சும்மா வந்து நம்ம கை கொடுத்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தால் வந்து நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்காதீங்க, அதை பண்ணாதீங்க, இதை பண்ணாதீங்க அப்படின்னா என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? டேய், இந்த மாதிரி ஆணவத்தில் ஆடுறதையெல்லாம் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உங்களை அதோடு நிப்பாட்டிக்கிறீங்க. என்ன ஓவராக வந்து நம்ம ரொம்ப வந்து குதூகூலமாக இதாக இருக்கிறோம், என்ன மேலே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் அடி சறுக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக சரிக்கிறேன். ஆனால் ஆல்ரெடி உன் மேலே பல சர்ச்சைகள் இருக்குது. என்ன அந்த பல சர்ச்சைகளுக்கெலாம் வந்துட்டு நான் பதிவு போட்டிருக்கிறேன், முஸ்லீம்ங்கிற ஒரு காரணத்துக்காக உன்னை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நீ நல்லா ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இப்போ வந்து நின்றுக்கிட்டு என்னையவே வந்து நீ அந்த வீடியோலாம் உனக்கு கண்ணில் பட்டிருக்குமா படலையா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன என்னையவே வந்து நின்றுக்கிட்டு நீ வந்து வீடியோ எடுக்கக்கூடாது, அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களடா, என்னதான்டா உங்களுக்கு அப்படி அப்புறம் என்ன கூந்தலுக்குடா நீங்களாம் வந்து வெளியில் பப்ளிக்கில் வந்து நின்றுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு நீங்கள் வந்து பப்ளிக்கில் வந்து வீடியோ போடுறீங்க? பப்ளிக்கில் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தது உங்களுக்கு? அந்த உரிமையெல்லாம் எவன் கொடுத்தது? வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்ரா ஃபஸ்ட்டு என்னைய? ஏண்டா எனக்கு என்னன்னு வந்து நம்ம வந்தோமா வீடியோ ஒரு மக்கள் வர்றாங்களா வீடியோ எடுக்க தான் செய்வாங்க, பொத்திக்கிட்டு நில்லுங்க, சரியா? இல்லை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா வீட்டில் ஓரமாக உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் தனக்கான ஒரு பதிவை வந்து போட்டுக்கிறேங்க, எடிட்டிங் பேக்ரவுண்டை வந்து எடிட்டிங் பண்ணிக்கிறேங்க, சரியா? கோபி சுதாகர்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு அழகாக வந்து எடிட்டிங் பண்ணி போடுறாங்க. கோபி சுதாகர் அவங்கெல்லாம் வெளியில் வந்தால் கூட அழகாக வீடியோ எடுக்க விட்டாலும் ஒன்றும் கண்டுக்கிற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன விஜய் சுத்துலாம் நிறையா இங்கே வந்தாப்புல, விஜய் சுத்து வந்தாப்புல வந்து மக்கள் வெள்ள கூட்டம், வீடியோ எடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. விஜய் சுத்துலாம் வந்து அந்த ஒரு ஆணவத்திலேயே வந்து எந்த ஒரு ஆணவமும் இல்லாமல் அழகாக சிரித்து ஜாலியாக மக்களோட இது பண்ணிக்கிட்டு வீடியோ எடுக்கும்போது வீடியோ எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. நீ வந்து என்ன இப்போ எனக்கு என்னன்னு வந்து நின்றுக்கிட்டு நீ வந்து ரிவ்யூ கொடுக்குறியோ என்னத்தையோ பிடுங்குறியோ பிடுங்கிட்டு போ, அதெல்லாம் வந்து உன்னுடைய இது என்னடா, அது உன்னுடைய தொழில். என்ன வீடியோ எடுக்கக்கூடாது, உன் டீம்கிட்ட சொல்லி வைடா ஃபஸ்ட்டு தம்பி, உன் டீம்கிட்ட சொல்லி வை, என்ன இந்த மாதிரி வந்து இப்படிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீ திருந்து, என்ன நீ சொல்லாமல் வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து டீம்கிட்ட சொல்லி என்ன வாயம் பொத்திக்கிட்டு இருக்க சொல்லு. பப்ளிக்கில் போனால் மக்கள் வீடியோ எடுக்க தான் செய்வாங்க. இல்லை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா பப்ளிக்கில் வராதிங்க, வாயை மூடிட்டு மொத்தமாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, நான் வந்து இந்த மாதிரி Malaysia வுக்கு போனேன், இந்த இடத்துல டீயை குடித்தேன், இந்த பிரியாணி கடையை வந்து ஓப்பன் பண்ண போனேன், இங்கே மக்கள் எல்லாம் இவ்வளோ வந்தாங்க, இவ்வளோ ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னு வாயை மூடிட்டு போயிட்டே இருங்க. என்ன இங்கே வந்து நின்றுக்கிட்டு பப்ளிக்கில் வந்து நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்காதீங்க, அது எடுக்காதீங்கன்னு சொல்லிலாம் பேசுகிறதுக்கெலாம் எவனுக்கும் வந்து ரூல்ஸு கிடையாது. ஒழுங்காக என்ன பண்ணுங்க, ஆணவத்தில் ஆடாமல் தொழில் என்னவோ அதை மட்டும் பாருங்கள். ஆணவத்தில் ஆடிட்டு தெரிஞ்சுன்னு வச்சுங்களேன், ஆணவம் ஒரு நாளைக்கு கொண்டு போய் என்ன பண்ணிடுறேன், குழிக்குள்ளே வந்து அமைக்கிறேன். என்ன பார்த்து பக்குவமாக நடந்துக்கிறேங்கடா தம்பியலா. என்ன வளரக்கூடிய பசங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்கிற பசங்க ஆணவத்தில் அழிஞ்சு போயிடாதீங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அதனால் பார்த்து இருந்துக்கிறேங்க. எவிடன்ஸ் இல்லாமல் நம்ம எதுவுமே பேச மாட்டோம். அவன் வந்து பேசுனது வந்து எனக்கு வந்து எவிடன்ஸு வந்து என்கிட்ட இல்லை, ஏன்னா நான் எடுக்கலை. நான் வீடியோ எடுத்தது வந்து இருக்குது, அந்த வீடியோ உங்கள்கிட்ட போடுறேன் பார்த்துக்கிறேங்க. அவனா வந்து இப்போ Irfan ஆ வந்து கேட்டான், ஃபோட்டோ எடுக்கணுமா ப்ரோ அப்படின்னா, சரி வாடா நீனா வந்து கேட்குற, அதனால் வா ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துக்கிட்டேன். நான் ஆக்சுவலாக வந்து செல்ஃபி எடுக்கணுங்கிற ஐடியா ஒன்றும் நமக்கு இல்லை. நம்ம வந்து எப்போவுமே நான் யாரை பார்த்தாலுமே வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு இதுதான் கை கொடுத்துட்டு என்ன பண்ணுவேன், கை கொடுத்துட்டு சலான்னு சொல்லிட்டு அவன் நான் மற்ற மாற்று மத சகோதரர்களாக இருந்தால் என்ன ப்ரோ எப்படி இருக்கீங்க அப்படிம்பேன். இவன் Irfan ஐ வந்து Irfan கிட்ட வந்துட்டு சலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், கை கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் நமக்கு. அதை தாண்டி வேறு ஒன்றும் இல்லை. அந்த வீடியோவும் வந்து போய் அந்த வீடியோ உங்களோட இதோட வரும் பாருங்கள். ஏன்னா இதுதான் வந்து நடந்தது.
அதனால அதுவும் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி உங்களுக்கு தெரியும். Thank you. இவ்வளோ நேரம் வீடியோ போட்டது ஹாப்பி.